Audio Jungle.
Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். தமிழ் சினிமாவில் சாதனை படைத்துக் கொண்டிருக்கும் நடிகர்களில் தனுஷும் ஒருவர். இவர் ஆரம்பத்தில் விமர்சிக்கப்பட்டார். ஆனால் இப்போது இவரோட நடிப்பை பார்த்து அனைவரும் பாராட்டுகின்றனர். தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் பாலிவுட், ஹாலிவுட் என கலக்கிக் கொண்டிருக்கும் தனுஷ் இப்போது ஒரு புதிய படத்தில் நடித்து கொண்டிருக்கிறார். அந்த படத்தின் பெயர் கேப்டன் மில்லர். இப்படம் சீக்கிரமே வெளியாகி இருக்கிறது. இப்படத்துக்கு இயக்கம் அருண் மாதேஸ்வரன். இந்த படம் பிரம்மாண்டமாக ரெடியாகியுள்ளதாக இப்படத்தின் மீது அவரோட ரசிகர்களுக்கு மிக பெரும் எதிர்பார்ப்பு இருந்து வருகிறது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இப்படத்தின் இசை வெளியீட்டு விழா அண்மையில் பிரம்மாண்டமாக சென்னையில் நடந்து முடிந்தது. இதில் தனுஷ் கேப்டன் விஜயகாந்த் பாடலை பாடி எல்லோரையும் கவர்ந்தார். பாருங்க, முக்கியமான விஷயம் என்னவென்றால் தற்போது கேப்டன் மில்லர் படம்தான் தனுஷ் படங்களில் அதிக அளவு பிசினஸ் ஆன படம் என கூறப்படுகிறது. அதுபடி பார்த்தால் நம்ம தமிழ்நாட்டில் மட்டுமே இருபத்தைந்து கோடி ரூபாய் முதல் முப்பது கோடி ரூபாய் வரை பிஸ்னஸ் ஆயிருக்கும் என பாக்ஸ் ஆஃபீஸ் வல்லுநர்கள் கூறி வருகின்றனர்.